ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தினசரி பெரியவா தியானம் பதிவை பார்த்து ஆதரவு தரும் அனைத்து ஆன்மீக அன்பு உள்ளங்களுக்கும் சிரம் தாழ்ந்த நன்றி. இன்று மகா பெரியவா என்ன சொல்லியிருக்கிறார் பார்ப்போமா? பரமக்ஷேமம். நாம் ஆரம்பிக்க வேண்டியது அம்பாளுடைய சரணாரவிந்த தியானம்தான். கொஞ்சம் கொஞ்சம் தியானம் செய்தாலே அதன் ருசி தெரியும். அம்பாளுடைய சரண கமலத்தை காட்டிலும் சாந்தி அளிக்கக்கூடியது வேறு எதுவும் இல்லை என்று புரிய ஆரம்பிக்கும். விடாமல் இப்படி தியானம் செய்தால் முடிவில் இந்த உடல் போன பின் செத்தும் சாகாதவர் ஆகலாம். என்றும் நிலையாக இருக்கும் ஞானத்தில் இரண்டர கலந்து அமிர்தமாகலாம். மற்றவர்களுக்கு உபதேசித்து திருத்துவதற்கு முயற்சி செய்வதற்கு முன்னால் ஒவ்வொருவரும் தான் தவறு செய்யாமல் இருந்தால் போதும். இதற்கு அவளுடைய சரண கமலம்தான் கதி. எளிதில் நம் குறையை போக்கிக் கொள்ள தியானம் என்ற சுவிட்சை நமக்குள்ளேயே வைத்திருக்கிறாள். நீங்கள் எல்லோரும் உங்கள் ஆத்ம நலனுக்காகவும் உலக நன்மைக்காகவும் அவளை தியானம் செய்ய வேண்டும். இதை எல்லோரும் விடாமல் செய்து கொண்டிருந்தாலே போதும், யாருக்கும் எந்த கஷ்டமும் வராது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் பரமக்ஷேமமாக இருந்து வரும். ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.